Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிகை வட்டம் மற்றும் நகர் அருள்மிகு சுப்பிரமணியா சுவாமி திருக்கோவில் மற்றும் அதன் உப திருக்கோயில்களில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்ப இந்து மதத்தை சார்ந்த தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சரியா? இதற்கான கல்வி தகுதி, சம்பளம், காலிப்பணிகளின் எண்ணிக்கை, தேர்வு செய்முறை மற்றும் அனைத்தும் ஃபுல் டீட்டெயில்ஸ் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. பார்ப்போம். சரியா? வாங்க. நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு. சரியா? இது ஒரு பெர்மனண்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். வகை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு. மொத்த காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 26 வேகன்சி இருக்குது ஃபுல்லாக. சரியா? தமிழ்நாடு ஃபுல்லாக. பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேனாச்சும் நியமனம் பண்ணலாம். சரியா? ஆரம்ப தேதி பாருங்கள், 8/10/2025 இருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் தேதி பார்த்தீங்கன்னா எத்தனை? 5/11/2025. அதுவரை காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சரியா? பதவி 1 பார்ப்போமா? பதவி 1 பாருங்கள். கூர்க்கா சம்பளத்துக்கு பார்த்தீங்கன்னா 15,900 முதல் 50,400 வரை மாத சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி. கல்வி தகுதி பாருங்கள், தமிழில் படிக்க எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ரெண்டாவது, திருக்கோயிலில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது போஸ்ட் பார்ப்போம். இரவு காவலர் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,900 முதல் 50,400 வரை. சரியா? வேகன்சி பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான். கல்வி தகுதி பாருங்கள், தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். சரியா? தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். திருக்கோயில்களில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பார்ப்போம். மூன்றாவது பாருங்கள், மிருதங்கம். மிருதங்கம் என்னதுக்கு என்னென்ன தகுதி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். மிருதங்கம் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,500 டு 58,600 வரை. சரியா? காலியிடம் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி பாருங்கள், தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்ப்போம். யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் தேர்ச்சி பெற்ற சான்று அவசியம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அது போக திருக்கோயிலில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்த போஸ்ட் பார்ப்போம். நாலாவது பதவி பார்த்தீங்கன்னா புஜங்கம் அப்படின்னு ஒரு போஸ்ட். சரியா? மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,500 டு 58,600 வரை சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி பாருங்கள், தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். சரியா?
அடுத்து அதே மாதிரி தான் ரெண்டாவது போஸ்ட் பாருங்கள். யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளிகளிலிருந்து இது தொடர்புடைய துறையில் தேர்ச்சி பெற்ற சான்று கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்று பாருங்கள். திருக்கோயிலில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது போஸ்ட் பாருங்கள். பதவி வேத பாராயணம். சரியா? சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் 15,700 முதல் 50,000 வரை சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ரெண்டாவது பாருங்கள். இது அதே மாதிரி தான். யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தொடர்புடைய நிறுவனங்களால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் குறைந்தபட்சம் 3 ஆண்டு படிப்பினை மேற்கொண்ட சர்டிஃபிகேட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பாருங்கள். வேத ஆகமங்கள் கற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. நாலு பார்த்தீங்கன்னா திருக்கோயில் பழக்க வழக்கம் நடைமுறை தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை. சரியா? ஆறாவது பாருங்கள். கொடைக்காரர் அப்படின்னு ஒரு போஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா அதுக்கு 10,000 முதல் 31,500 வரை மாத சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வேக்கன்சி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. கல்வி தகுதி என்னென்னு பார்க்கலாம். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்கிற அவசியம். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். திருக்கோயிலில் பழக்க வழக்க நடைமுறை தெரிந்திருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள். 7 மாலை கட்டி. சரியா? மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 10,000 முதல் 31,500. வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. கல்வி தகுதி பாருங்கள். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். சரியா? 2 பாருங்கள். திருக்கோயிலில் பழக்க வழக்க நடைமுறைகள் தெரிந்திருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. 3 பார்த்தீங்கன்னா பூஜைகள் மற்றும் உற்சவங்களுக்கு தெய்வங்களை அலங்கரிப்பதற்கு மாலைகள் கட்டும் திறன் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 8 பார்த்தீங்கன்னா தமிழ் புலவர் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்குது. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,500 முதல் 58,200 வரை சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. கல்வி தகுதி பாருங்கள். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. 2 பார்த்தீங்கன்னா திருக்கோயிலில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 3 பார்த்தீங்கன்னா யாதொரு பல்கலைக்கழகத்தில் அல்லது அதற்கு இணையான தமிழில் பிலிட் அல்லது எம்ஏ எம்லிட் பட்டம் கல்வி தகுதியை பெற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக திருமுறைகள் ஒப்புவித்தலில் திறன் பெற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஒன்பதாவது பாருங்கள். சமய பிரசங்கி அப்படின்னு ஒரு போஸ்ட். சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,500 முதல் 58,600 வரை. காலியிடம் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. கல்வி தகுதி பாருங்கள். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க. சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யானி யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேதக பாடசாலையில் ஓராண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழ் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ கோர்ஸ். சரியா? 3 பாருங்கள். திருக்கோயிலில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 10வது போஸ்ட் பார்ப்போம். சித்த மருத்துவர் அப்படின்னு ஒரு போஸ்ட்டு. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 36,700 முதல் 1,16,200 வரை சம்பளம் சொல்லியிருக்காங்க.
வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி பாருங்கள், திருக்கோயிலில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரித்தெழுத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக சித்த மருத்துவத்தில் பட்டப்படிப்பும் மற்றும் அறுவை சிகிச்சையில் பட்டமும் BSMS பட்டம் பெற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பாருங்கள், தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சிலில் கண்டிப்பாக பதிவு பயிற்சி இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 11ஆவது போஸ்ட் பாருங்கள், பதவி ஓட்டுநர் டிரைவர். சரியா? சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,500 முதல் 58,600 வரை சொல்லியிருக்காங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி இருக்குது அதில். சரியா? பாருங்கள், கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு, 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும் அல்லது அது இணையான அரசால் அங்கீகரிக்கப்பெற்ற படிப்பில் தேர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பார்த்தீங்கன்னா இலகு ரக வாகனம் மற்றும் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் மற்றும் முதலுதவி குறித்ததற்கான சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஓட்டுநராக பணியாற்றியதற்கான ஒரு வருட முன் அனுபவம் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாலு பார்த்தீங்கன்னா திருக்கோயிலில் பழக்க வழக்க நடைமுறைகள் தெரிந்திருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. 12வது போஸ்ட் பாருங்கள், செவிலியர் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,000. சரியா? ஒரு வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். திருக்கோயிலில் பழக்க வழக்க நடைமுறைகள் தெரிந்திருத்தல் வேண்டும். செவிலியர் நர்சிங் பிஎஸ்சி அல்லது டிப்ளமோ நர்சிங் கோர்ஸ் ஏதாச்சும் ரெண்டில் முடிச்சிருக்கலாம், அவங்க எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று பாருங்கள், செவிலியர் பேறுகால செவிலியர் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 13ஆவது போஸ்ட் பாருங்கள், கணினி இயக்குபவர் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர். சரியா? மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000 சொல்லியிருக்காங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி என்னென்னு பார்க்கலாம். திருக்கோயில்களில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிந்திருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து ரெண்டாவது, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட கணினி அறிவியல் பட்டப்படிப்பு சான்றிதழ் பெற்றிருத்தல் அவசியம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தட்டச்சு சான்றிதழ் கம்ப்யூட்டர்ஸ் பெற்றிருக்க வேண்டும், கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட்டும் பெற்றிருந்தால் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? 14 பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,700 to 50,000 வரை சொல்லியிருக்காங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி பாருங்கள், தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது போஸ்ட் பார்த்தீங்கன்னா யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளிகளிலிருந்து இது தொடர்புடைய துறையில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்று கண்டிப்பாக இருக்கணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா திருக்கோயிலில் பழக்க வழக்கம் நடைமுறை தெரிந்திருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 15ஆவது போஸ்ட் பாருங்கள், துப்புரவாளர். சரியா? மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 10,000 முதல் 31,500 வரை சொல்லியிருக்காங்க. காலியிடம் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், தமிழில் படிக்க எழுத தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 2 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 3 திருக்கோயிலில் பழக்க வழக்க நடைமுறைகள் தெரிந்திருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 16ஆவது போஸ்ட் பாருங்கள், பதவி தட்டச்சர் மாத சம்பளம் பாருங்கள் 15,300 முதல் 48,700 வரை சொல்லியிருக்காங்க. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி பாருங்கள் என்னென்னு சொல்லியிருக்காங்க, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அரசு தொழில்நுட்ப தட்டச்சு தேர்வில் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? 3 தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதல்நிலை தேர்ச்சி பெற்றிருந்தால் அவங்க முன்னுரிமை தருவோம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? 4 பாருங்கள், கணினி பயன்பாடு மற்றும் அலுவலக தானியக்கத்தில் சான்றிதழ் படிப்பில் தேர்ச்சி அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன். சரியா?
அஞ்சாவது பாருங்கள், திருக்கோயிலில் பழக்க வழக்க நடைமுறைகள் தெரிந்திருந்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. 17வது போஸ்ட் பாருங்கள், பதவி வந்து பல வேலைகள் சொல்லியிருக்காங்க. 11,500 முதல் 36,800 வரை சம்பளம். சரியா? வேகன்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி பாருங்கள், தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம். மூன்று, திருக்கோயிலில் பழக்க வழக்க நடைமுறைகள் தெரிந்திருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 18ஆவது போஸ்ட் பாருங்கள், காவலர் செக்யூரிட்டி. சரியா? மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 11,600 முதல் 36,800 வரை சொல்லியிருக்காங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி என்னென்னு பாருங்கள், தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம். மூன்று, திருக்கோயிலில் பழக்க வழக்க நடைமுறை தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? 19வது போஸ்ட் மேளம். சரியா? மாத சம்பளம் பார்த்துக்க 11,600 முதல் 36,800 வரை சொல்லியிருக்காங்க. வேகன்சி பாருங்கள், ஒரு வேகன்சி இருக்குது. கல்வி தகுதி என்னென்னு பார்க்கலாம். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு, யாதொரு சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யாதொரு நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளிகளிலிருந்து இது தொடர்புடைய துறையில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்று இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூன்று பார்த்தீங்கன்னா திருக்கோயிலில் பழக்க வழக்க நடைமுறைகள் தெரிந்திருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து வயது வரம்பு எல்லா போஸ்ட்டுக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 18 வயசு பூர்த்தி அடைந்திருக்கணும். 45 வயதுக்கு மேற்படாதவராக இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் எலிஜிபிலிட்டி தகுதியானவன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே விண்ணப்ப கட்டணம் கிடையாது, தெளிவாக சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. சரியா? முக்கிய தேதிகள் என்னென்னு பார்க்கலாம். விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா 8/10/2025. சரியா? விண்ணப்பிக்க கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 5/11 நவம்பர் 2025. அது வரைக்கும் காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சரியா? விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள். விண்ணப்ப படிவம் மற்றும் நிபந்தனைகளை https.tiruttanimurugan.hrce.tngov.in இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சரியா? மேலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கணும்னா அந்த முகவரியில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னு பாருங்கள். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், திருத்தணிகை, 63120029, சரியா? திருவள்ளூர் மாவட்டம் என்ற முகவரிக்கு நீங்கள் தபாலில் அனுப்பணும். சரியா?